எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் சரியாக எங்களுடைய பொறுப்பை நிறைவேற்றாமல் எங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கின்ற விடயத்தில் விடுகின்ற தவறினால் எங்களுடைய குடும்பத்தின் சந்தோஷத்தை எப்படியெல்லாம் இழக்கிறோம் தெரியுமா? எங்களுடைய சமுதாயத்திலே இன்று வாழ்க்கைக்காக திருமணம் முடிக்க வேண்டும் என்பதற்காக ஈமானை இழந்து மாற்று மதத்தவர்களோடு மார்க்கத்தை விட்டும் வெளியேறி செல்லுகின்ற பெண்களுடைய எண்ணிக்கை இன்று அதிகரித்து வருகிறது. இன்று எங்களுடைய பிள்ளைகள் மாற்று மதத்தில் உள்ள ஆண்களை விரும்பி அவர்களோடு வாழ வேண்டும் என்பதற்காக, அவர்களோடு வாழ்க்கையை நடாத்த வேண்டும் என்பதற்காக மார்க்கத்தையும் துறந்து செல்லுகிறார்கள். எங்களுடைய ஈமானிய சமுதாயத்தில் எங்களை போன்ற ஈமானிய தாய்க்கு பிறந்த ஒரு பிள்ளை அப்படி செல்லுகிறது என்றால் அந்த நடவடிக்கைகள், அந்த காரியங்கள், இப்படி நடக்கின்ற விடயங்கள் எங்களுடைய சமுதாயத்தில் அதிகரித்து வருகிறது என்றால் அடிப்படையாக குடும்ப தலைவியுடைய பொறுப்பு மீறுதல் அங்கே இருக்கிறது. ஈமானிய உறவுகளே, எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் படிப்பை காரணம் காட்டி மார்க்கத்தின் வரையறைகளை மீறுவதற்கு நாங்கள் அறிந்தோ அறியாமலோ கொடுக்கின்ற அனுமதி இத்தகைய செயலுக்கு காரணமாகி விடுகிறது. படிக்க கூடாது என்று சொல்ல வரவில்லை, பெற்றோர்கள் அவதானமாக இருக்க வேண்டும். என்னுடைய பிள்ளை படிக்கிறான் என்றால் எப்படி படிக்கிறான், என்ன படிக்கிறான், யாரோடு அவனுடைய நட்பு இருக்கிறது, அவன் வெளியே செல்லுகின்ற போது, என்னுடைய பிள்ளை வெளியே செல்லுகின்ற போது மார்க்க வரையறைக்குள் செல்லுகிறதா என்ற கண்காணிப்பு அந்த தாய்க்கும் இருக்க வேண்டும், தந்தைக்கும் இருக்க வேண்டும். ஆக அந்த பொறுப்பில் நாங்கள் தவறுவிட்டதன் விளைவு இன்று நாங்கள் கண்டு வருகிறோம். மார்க்கத்தை விட்டுவிட்டு மாற்று மதத்தவர்களை திருமணம் முடிக்கின்ற எங்களுடைய முஸ்லிம் பெண்களுடைய எண்ணிக்கை இன்று அதிகரித்து வருகிறது. அன்பிற்குரிய ஈமானிய உறவுகளே, சில நேரங்களில் அவர்கள் கற்பை இழந்து வேறொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கின்ற அளவு அவர்களுடைய நிலைமை மோசமாகிய நிலைமைகளும் செய்திகளும் எங்களுடைய சமுதாயத்தில் நாங்கள் கேள்விப்படுகிறோம். எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் வளர்க்கின்ற விடயத்தில் மார்க்கத்தை கொடுத்து வளர்க்க வேண்டியதன் அவசியத்தை அவர்கள் வளர்ந்த பிறகு நாங்கள் உணர்ந்து கொள்ளுகிறோம். ஈமானிய உறவுகளே, வளர்க்கின்ற போது அந்த குடும்பத்தினுடைய தலைவி எனது பிள்ளைக்கு மார்க்கத்தை கொடுத்து நான் வளர்க்க வேண்டும் என்ற அந்த விடயத்தில் உன்னிப்பாக கண்ணும் கருத்துமாக இருந்தால் நிச்சயம் அந்த குடும்பத்தினுடைய மகிழ்ச்சியை காப்பாற்றுகின்ற ஒரு பெண் பிள்ளையாக, ஆண் பிள்ளையாக அவனால் வளர முடியும், அவனால் வாழ முடியும். இன்று எத்தனையோ பெண் பிள்ளைகள் வெளியிலே கற்பை இழந்து விட்டு வீட்டுக்கு வந்து வீட்டில் சொன்ன ஒரு ஆணை திருமணம் முடித்து வாழுகின்ற எத்தனையோ பெண்களை நாங்கள் எங்களுடைய சமுதாயத்தில் நாங்கள் கேள்விப்பட்டு விட்டோம். நாம் இங்கே ஞாபகப்படுத்துவது, இதனை பேசுவது நடந்தவர்களை அவமானப்படுத்துவதோ அவர்களை கொச்சைப்படுத்துவதோ நோக்கம் அல்ல. இப்படி நடக்கிறது என்பதை எங்களுடைய ஈமானிய குடும்ப தலைவிமார்களுக்கு ஞாபகப்படுத்துவது எச்சரிக்கைக்காக, எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும் என்பதை என்ற விடயத்தில் நாங்கள் விழித்துக் கொள்வதற்காக இதனை நான் ஞாபகப்படுத்துகிறேன். மாற்றமாக இப்படியான சம்பவங்களில் தொடர்பட்டவர்களை நாம் அவமானப்படுத்துவது அல்ல நமது நோக்கம். எங்களுடைய ஈமானிய சகோதரிகளை நாங்கள் இழந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய ஈமானிய சகோதரிகளுடைய கற்புகள் இங்கே இன்று சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது, தவறான வழியில் பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எப்படி என்னுடைய சகோதரிக்கு நான் அதனை அனுமதிக்க முடியும்? எப்படி என்னுடைய சகோதரி அவளுடைய கற்பை இழப்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும்? எப்படி என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியும்? அன்பிற்குரிய ஈமானிய உறவுகளே, இன்று நாம் கேள்விப்படுகின்ற பெண்கள், அவள் எனக்கு ஈமானிய அடிப்படையில் ஒரு சகோதரி. நிச்சயம் கவலைப்படவும் வேண்டும், நாங்கள் படிப்பினை பெறவும் வேண்டும். குடும்ப தலைவிமார்கள் இதிலே உன்னிப்பாக இருக்க வேண்டும். அன்பிற்குரிய ஈமானிய உறவுகளே, நாங்கள் எங்களுடைய பெண் பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நாங்கள் கையில் எடுக்கின்ற ஆயுதம் என்ன தெரியுமா? இந்த உலக கல்வி விடயத்தில் அவள் ஒரு நல்லதொரு பட்டதாரியாக அல்லது ஜொப்பெடுப்பதற்கு ஒரு வேலையை எடுப்பதற்கு தகுதியானவளாக வர வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் சிறந்த வளர்ப்பிற்கு எங்களுடைய பிள்ளைகளுக்கு கையில் எடுத்த ஆயுதம் ஈமானிய உறவுகளே. அதுவல்ல என்னுடைய பிள்ளை, என்னுடைய பிள்ளை இந்த உலக கல்வியில் சீரோவாக இருந்தாலும் அல்லாஹுவை பயந்து வாழுகின்ற பெண்ணாக, அல்லாஹுவை பயந்து வாழுகின்ற ஆணாக அவர்கள் இருக்கிறார்கள் என்றால், என்னுடைய பிள்ளையை நான் சிறந்த பிள்ளையாக வளர்த்திருக்கிறேன். இந்த உலகத்தில் அவன் பெரும் பட்டதாரியாக ஆகவில்லை, அவன் டாக்டராகவில்லை, அவன் இன்ஜினியர் ஆகவில்லை, அவன் பாடசாலை பாடங்களில் போதிய மார்க்ஸை எடுக்கவில்லை. இருந்தாலும் அல்லாஹ்வை பயந்து வாழுகிறான் என்றால், அல்லாஹ்வை பயந்து வாழுகிறான் என்றால், பாவம் செய்கின்ற போது அல்லாஹ்வை பயப்படுகிறான் என்றால், ஒரு பெண் அவனை விபச்சாரத்திற்கு அழைக்கின்ற போது அல்லாஹ்வை பயந்து நடக்கிறான் என்றால், ஒரு ஆண் தனது மகளை விபச்சாரத்திற்கு அழைக்கின்ற போது, தவறான வழிக்கு அழைக்கின்ற போது அவள் அல்லாஹ்வை பயப்படுகிறாள் என்றால், என்னுடைய பிள்ளையை நான் நல்ல பிள்ளையாக வளர்த்திருக்கிறேன். நாளை சுவனத்திலே என்னுடைய அந்தஸ்துக்கள் அவன் மூலமாக உயர்த்தப்படும். அவன் எனக்காக பிரார்த்தனை செய்வான், அவன் எனக்காக அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்பான், மன்றாடுவான், எனக்கு அந்தஸ்து உயர்த்தப்படும். ஈமானிய உறவுகளே, ஆக எங்களுடைய பிள்ளைகளை சிறந்தவர்களாக்க வேண்டும் என்று, சிறந்தவர்கள் என்றால் எப்படி என்று நாங்கள் எடுத்திருக்கின்ற இந்த தீர்மானத்தை கொஞ்சம் ஆராய்ந்து கொள்ள வேண்டும். இது சரியா பிழையா என்று. நாங்கள் நல்ல பிள்ளையாக வளர்ப்பதற்காக வேண்டி பிள்ளையை ஸ்கூல் பாடத்தில் கெட்டிக்காரனாக வர வேண்டும், அவன் பாடசாலை பாடங்களில் நல்ல முறையில் கெட்டிக்காரனாக இருக்க வேண்டும், அவன் ஏ லெவலில் நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்க வேண்டும், அவன் யூனிவர்சிட்டி செலக்ட் ஆக வேண்டும். இதைத்தான் நாங்கள் கற்பனை பண்ணுகிறோம். இந்த சிந்தனையை நாங்கள் மறுபரிசீலனை செய்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரிய ஈமானிய